உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
ஆனந்த அனுபவம் அரோமா என்றென்றும்.
ஆனந்த அனுபவம் அரோமானே.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
அனைவருக்கும் கல்யாண மாலையின் பணிவன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சன் டிவியில் ஒளிபரப்பு, நூற்றி ஐம்பது ஊர்களில் நாடுகளில் படப்பிடிப்பு, பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வரன்கள், ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் திருமணங்கள், எத்தனையோ பேச்சாளர்கள் ஜாம்பவான்கள் இந்த மேடையை அலங்கரித்துள்ளனர். அந்த வகையில் முதன்மையாக விளங்கக்கூடிய பத்மஸ்ரீ பேராசிரியர் solomon papaiya இன்றைக்கு நம்முடைய மேடையை அலங்கரிக்க இருக்கின்றார். வந்தாரை வாழ வைப்பது சென்னை என்றால் வந்தாருக்கு நல்ல வாழ்வை கொடுப்பது கோயம்புத்தூர். அந்த கோயம்புத்தூரை நம்பி இருபத்தி ஐந்தாவது ஆண்டை தொடர்ந்து கொண்டாடுவதற்காக Kalyanamalai வந்திருக்கின்றது. இப்பொழுது இறை வணக்கம் பாட செல்வி ஹேமவர்தினி அவர்கள்.
அபகார நிந்தை பட்டுழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ. இபமாமுகன் தன கிளையோனே இமவான் மடந்தையோ தமிபாலா ஜபமாலை தந்த சத் குருநாதா திருவாவினன்குடி பெருமாளே உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ.
Kalyanamalai wedding and beyond Coimbatore நிகழ்ச்சியை குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்தவர்கள் மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதியரசர் திரு எம் எம் சுந்தரேஷ் அவர்கள் மற்றும் M Sivaguru Prabhakaran I A S, commissioner, Coimbatore corporation. தொடர்ந்து குத்துவிளக்கேற்றி சிறப்பித்தவர்கள் போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் ஃபவுண்டர் டைரக்டர் திரு அசோக் போத்தீஸ், doctor Uma Maheswari Yuvaraja J M D Ananya group, Sumangali jewellers Thiru A R Viswanathan, Thiru Chandru aroma dairy products, Thiru C K Kumaravel, Thirumathi Veena Kumaravel naturals, Padmashri doctor R V Ramani founder Sankara eye foundation அவரது துணைவியார் மற்றும் திரு ராஜகோபால் கெரி இண்டேவ் லாஜிஸ்டிக்ஸ் அவரது துணைவியார். விளக்கேற்றி வாழ்த்திய உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு இனத்திற்கும் ஒரு கல்ச்சர் இருக்கும். அது போச்சுன்னா அந்த இனம் அங்கேயே அழிவுபடும். அதை தூக்கி நிறுத்துறது வந்து திருமணம். இப்போ இன்றைக்கி இன்றைக்கி இருக்க சூழ்நிலை நம்ம பார்க்குறப்போ, நம்ம குழந்தை சிட்டியில் இருந்ததுன்னா பையனோ பொண்ணோ இருந்தால் சிட்டியில் தான் பொண்ணு பார்க்குறோம். அது ஒரு அது ஒரு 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 அமைப்பாக ஒரு குரூப்பாக மாறிடுது. டவுனில் இருந்தால் டவுன்லேயே பார்க்குறோம். நம்ம பொண்ணு சிட்டிலே பழந்து வள பிறந்து வளர்ந்துருந்தால் அங்கேருந்து நம்ம வில்லேஜில் பையன் படிச்சதுன்னா ஒத்து வருமான்னு யோசிக்கிறோம். இதெல்லாம் ஒரு நடைமுறை சிக்கல். சமுதாயமும் இப்போ இப்போ வந்து ஒன்று ஒன்றா பிரிஞ்சிட்டு வருது. ஒன்றாய் வாழ்ந்த ஒரு சமுதாய கட்டமைப்பு இப்போ மாறிடுச்சு இல்லைங்களா? இப்போது அதுப்போ இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு ஒரு மிகச்சிறந்த ஒரு சேவையை செய்து கொண்டிருக்கிறது. இருபத்திரெண்டு ஐந்து வருடங்கள் ஒரு தொய்வு இல்லாமல் ஒரு திருமணம் நடக்கின்ற பொழுது ஒரு நாட்டினுடைய திறனை பார்க்கின்ற பொழுது அதனுடைய வழக்கினுடைய தரத்தை பார்த்து சொல்லிடலாம். குற்றவியல் வழக்குகள் அதிகமாக இருந்ததுன்னா அங்கே லாண்ட் ஆர்டர் சரியில் நடத்துவோம். உரிமையியல் வழக்குகள் இப்போ அதிகமாகிறப்போ இப்போ மக்களுக்கு அந்த கட்டமைப்பு பேலும் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் வர்றப்போ அது மிக சிக்கலான ஒரு விஷயமா இருக்கும். அதற்கான ஒரு தீர்வு கோர்ட்டுனால் கூட கொடுக்க முடியாது. அது என்ன காரணம்னா, நம்ம ஒரு வித்தியாசமான மாறுபட்ட சூழ்நிலையிலிருந்து இரண்டு உள்ளங்கள் சேருகின்ற பொழுது அந்த பிரச்சனை வருது அவங்களுக்கு. அதுக்கு தான் அந்த குடும்ப பின்னணியும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கடந்த நான் சொன்ன சொன்ன மாதிரி தாயை பார்த்து பெண்ணெடு அப்படின்னு சொன்னாங்க. அந்த குடும்பம் தாய் என்றால் தாயை மட்டும் குறிப்பதல்ல. அதனால தான் இந்த மாதிரி கட்டமைப்புகளை நம்ம வந்து நம்ம நம்ம ஊக்குவிக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா அவ்வளோ சிரமங்கள் இருக்குது. இப்போ நம்ம தயவு செய்து எதையும் குழந்தைகள் மேல் திணிக்காதீர்கள். ஒரு ஒரு நல்ல ஒரு அலையன்ஸ் வருது வருது அப்படின்னா நம்ம இந்த குழந்தைகள்ட்ட சொல்லலாம், இந்த மாதிரி இதில் பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது, நீ கொஞ்சம் பார்த்து பேத்து பேச பழகுன்ட்டு. அவர்களுடைய வாழ்க்கையை நாம் ஒரு பங்காக இருக்க வேண்டும் ஒழிய அவர்களுடைய வாழ்க்கையை முடிவு செய்வது நம்ம மட்டுமே இருக்கக்கூடாது. ஆகவே மிகச்சிறந்த சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய சேவை இருபத்தி ஐந்து ஆண்டு இருபத்தி ஐந்து ஆண்டு ஆண்டிலே அடியெடுத்து வைக்கின்றது, எடுத்திருக்கிறார்கள். அடுத்து அடுத்தது ஐம்பது ஆண்டு விழாவும் நடத்த வேண்டும். அந்த விழாவிற்கு என்னையும் அழைக்க வேண்டும் என்று கூறி மீண்டும் அவர்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். என்று வணக்கம்.
Kalyanamalai Coimbatore wedding and beyond சிறப்பு நிகழ்ச்சியில் பத்மஸ்ரீ பேராசிரியர் solomon papaiya தலைமையிலான pattimandram தொடங்குகின்றது. வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Srivarmas.
Aroma premium dairy products வழங்கும் Sun TV Kalyanamalai pattimandram. குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களா பெண்களா? நடுவர் பத்மஸ்ரீ solomon papaiya தலைமையில் கலகலப்பான pattimandram.
கல்வி என்றாலும் சரி, தொழில்துறை என்றாலும் சரி, கோயம்புத்தூர் தனி முத்திரை பதிக்கிற ஊர். அந்த ஊரிலே கல்யாண மாலையினுடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா. கல்யாண மாலையினுடைய இதயம் அப்படின்னு சொன்னால் அது மோகனையா. இந்த கல்யாண மாலையினுடைய மூளை அப்படின்னு சொன்னால் அது திருமதி மீரா நாகராஜன். இதை இயக்கக்கூடிய அத்தனை இந்த படப்பிடிப்பாளர்களிலிருந்து அங்கம் அங்கமாக நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய இதன் செயல் வீரர்கள் இருக்காங்க ஒரு படை, அது இல்லாமல் இது இயங்காது. அந்த அத்தனை பேரும் கூடி நடத்துகின்ற இந்த Kalyanamalai இயக்கம் அவங்களோடு கூட, அது யாரு கூட இணைஞ்சு, சன் தொலைக்காட்சியோட சேர்ந்து. சன் தொலைக்காட்சி இவர்களை உலகத்தினுடைய எல்லா இடங்களுக்கும், நூற்றம்பது நாடுன்றாங்கல்ல, அத்தனை நாடுகளுக்கு கொண்டு போய் நிறுத்தி வைத்து இங்கே அமர்ந்திருந்து கேட்க வந்திருக்கிற இடமில்லாவிட்டாலும் பரவாயில்லை, நின்று கொண்டு கேட்கிறோம் என்று இருக்கிறாங்க பாருங்க.
மேடையில் இருக்கக்கூடிய கூடிய பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கமும் வாழ்த்துக்களும். இந்த கூட்டத்தில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது குடும்பத்தை நடத்தணும். நடத்துறது யார்? அதில் பெரும் பங்கு பொறுப்பு யாருக்கு? குடும்பம் அப்படின்னா என்ன? முதல்ல தாய் தகப்பன். குடும்பத்தை நடத்துறதுக்கே அதுக்கு எத்தனை விஷயங்கள் இருக்குது. குடும்பத்தை நடத்துனா எளிதான காரியமாக? பெரிய தேரையாது, தேரை கட்டி இழுக்கிறது தான் அது. ஏன்னா வரவு பார்க்கணும், செலவு பார்க்கணும். இந்த ரெண்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய மனங்கள் இருக்கே, ஒன்றோடு ஒன்று பொருந்திக்கிட்டு அதனுடைய ஆசைகள் இருக்குது பாருங்கள். இதுக்கிடையில் ஆயிரத்தெட்டு குறுக்கீடுகள் வரும். ஒன்று ரெண்டா நினையாத முன் வந்து நிற்பினும் நிற்கும் இணையாலும் ஈசன் செயல் அப்படின்னு இருக்கா. நாம் இப்படி போனால் அது அப்படி வருது, என்னையா என்னையா இப்படியா அப்படின்னு ஏங்குற மாதிரி ஆயிரம் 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 விசித்திரங்கள். அந்த விசித்திரத்துக்குள்ளே நாம் போய் ஆகணும். அதில் தான் அந்த குடும்பத்தினுடைய கம்பீரம் இருக்குது, அதனுடைய பெருமை மேன்மை எல்லாம் அதில் தான் இருக்குது. அப்போ அதை எப்படி சமாளிக்கிறது, யார் சமாளிக்கிறது அப்படின்னா, இந்த பக்கம் ஒரு மூணு பேர் ஊர் உலகத்தில் குடும்பத்தை முன்னே கொண்டு வந்து நிற்கிறது யார்? ஆண்கள் தானையா. நான் நடத்துகிறது யாரையா? ஆண்கள் தானையா. தலைவன் யார் அப்படின்னா நம்ம தானே. ஆக குடும்பத்தை நடத்துறதுல பெரும் பங்கு ஆண்களுக்கு தான் நிற்கிறாங்க. மூணு பேரை பார்த்துக்கிட்டீங்களே, என்ன மகிழ்ச்சி. அன்னைக்கு ஒரு நாள் தானே ஏன் மகிழ்ச்சி. இந்த எங்கள் சிவசதீஷ் இருக்கார் பாருங்க, இங்கே தான் தேடிக்கிட்டு இருந்தார். இந்த வட்டத்தில் வந்து தேடிடலாம் அப்படின்னு பார்த்தாரு. அவரும் ஒரு அம்மா தேடிக்கிடுச்சு. இருக்கார்ல, திருமணம் முடிச்சாச்சு. அன்றைக்கு இருக்கக்கூடிய உற்சாகம் கரை புரண்ட ஓடு. என்ன உடுத்துகிற உடையிலிருந்து சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து நம்மளை வந்து இந்த பொண்ணு மாப்பிள்ளையும் அவங்க அவங்க ஐயா எப்போ பார்த்து அப்படி அப்படி தழுவி கறி. இந்த பக்கம் எங்கள் தம்பி சேஷாத்திரி கல்யாணம் முடித்தாரோ சன்னியாசி ஆறாரோ யோசிக்கிறார் அவர். ஏன் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அந்த வரவு, அதுக்குள்ளே செலவு வழிக்கு பார்க்கணும், அதில் ஆசைகள் கிடக்குது, அதில் அப்படியே நொறுங்கி போயிருக்கார் அவர். ராஜா எல்லாம் இங்கேருந்தே பட்டனை தட்டி விடுறாரு. ஒரு ரெண்டு மூணு ஃபோன் வச்சுருப்பார். அதான் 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 டக்கு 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 டக்குன்னு முடிச்சிடும். ஆக இந்த மூணு பேர் இங்கே இருக்கக்கூடிய ஆண்களுக்கெல்லாம் களிப்பூட்டுற மாதிரி, அது நிறைய ஆண்கள் வந்திருக்காங்க, உச்ச கட்டி நிற்கிறாங்க இல்லையா? அமைதியாக எங்கள் தெய்வானே ஒரு அமைதியான பிள்ளை. அது இந்த பக்கம் இருக்கு பாருங்க, கல்லூரி பேராசிரியர் ரேவதி அம்மா. அவங்க மாமியார் வீட்டுக்குள்ளே போனால் மாமியார் எந்திரிச்சு உட்கார்றாங்க. வீட்டுக்கார விட்டுருங்க, அப்புறம் மாமியாரே எந்திரிச்சு உட்கார்றாங்கன்னா அப்போ எப்படின்னு பார்த்துக்கங்களே. கேட்டால் சொல்கிறாங்க, மகாலட்சுமி வந்த பிற்பாடு தான் எங்கள் வீடு விளங்குதுன்றாங்க. அப்போ எப்படி இருக்கும்? அவங்க எங்கள் பாரதியை சொல்லணுமா? உண்மையாக சொல்கிறேன். எங்கள் பாஸ்கர் இருக்கார், அவர் ஐயா அப்படின்னா முடிஞ்சிச்சு கதை. அதனால் பாரதி எப்படின்னா, அலுவலகத்துக்கு போனாலும் சரி, பட்டிமன்றத்துக்கு வந்தாலும் சரி, கருத்தரங்களுக்கு போனாலும் சரி, அப்படி முதல்ல நின்று குடும்பத்தை நடத்தினாலும் சரி, இந்த நிர்வாகங்களை செஞ்சாலும் சரி, அடிப்பு. அதனால் எங்களுக்கு எனக்கு கோவை மாவட்டம் தான், கோவை தான், கோவையில் தான் தமிழறிஞர்னு முதல் முதல்ல விருது கொடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. அன்றையிலிருந்து விருதுகளாக வந்துக்கிட்டே இருக்கு. இந்த ஊருக்கும் நமக்கும் ஏதோ ஒரு முற்பிறவியில் ஒரு தொடர்பு இருந்திருக்கணும், ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது. அன்றைக்கெல்லாம் நான் சாதாரணமான ஆள். எண்பத்தி மூன்று, நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. நாற்பத்தி ரெண்டு வருஷங்களுக்கு முன்னாடியே இப்படி ஒரு சின்ன பையலை ஆதரிக்கணும்னு நினச்சாங்க. அந்த கோவை மாநகரத்தை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன். அதனால் உங்கள் அத்தனை பேரையும் மீண்டும் வாழ்த்தி, திரும்பவும் வந்து வாழ்த்துவதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிற Kalyanamalaiக்கு மறுபடியும் வாழ்த்து சொல்லி இந்த நிகழ்ச்சியை இப்போது தொடங்குகிறேன். குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு ஆண்களுக்கே என்ற அணி தொடங்குகிறது. தம்பி, அது புதுசாக இப்போ தானே திருமணம் ஆயிருக்காருன்னு சொன்ன இல்லையா, என்ன கற்றுருக்கிறாரு, என்ன சொல்ல போகிறாருன்னு பார்ப்போம் வாங்க.
குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களே. பேச வருகிறார் டாக்டர் சிவசதீஷ்குமார் அடுத்த வாரம்.
அவங்க ஏதாவது ஒன்று வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நான் வாங்கினது, எங்கள் அப்பா கொடுத்தது. நாங்கள் ஏதாவது ஒரு நாள் அது நான் வாங்கினது, எங்கள் அப்பா சீதனமாக கொடுத்தது, கொடுக்கறது இல்லை அது வேற, கொடுத்தது அப்படி நாங்கள் சொல்கிறோமா?
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் Kalyanamalai டாட் காம்.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட five stars for Pachaiyappa silks. எப்படி சூப்பர்னா?
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.